சகோதரர் கேள்வி கேட்டுக்கிறாரு, நோன்போடு பல்லு விளக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு ஹதீஸ் இருக்குதுங்க. அதாவது நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய துருவாடை அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியை விட வாசமானது அப்படிங்கிறது. நோன்பாளியினுடைய சிறப்பை சொல்லும்போது நோன்பு எனக்குரியது, நானே அதுக்கு கூலி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றான், நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய துருவாடை கூட என்னிடத்தில் கஸ்தூரியை விட வாசமானதுங்கிறான். அதாவது இந்த ஹதீஸை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, நோன்பாளியினுடைய வாயிலிருந்து துருவாடை வரணும். எப்படி அந்த ஹதீஸை விளங்குறாங்க பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய துருவாடை கூட எனக்கு கஸ்தூரியை விட வாசமானது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன புரியணும்? அல்லாஹ் அவ்வளவு நேசிக்கிறான். அதாவதுங்க, நம்ம ரொம்ப நேசிக்கிறோம்னு சொன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அருவருப்பு அசிங்கம்லாம் நமக்கு வழங்காது. சொந்த குழந்தைய நம்ம துப்புரவு பண்ணுவோம், கையில் அதனுடைய அசிங்கங்கள் படும், நம்ம அதை பொருட்டாவே எடுக்க மாட்டோம். அது வந்து பாசத்தின் வெளிப்பாடு. அல்லாஹ் நோன்பாளியை நேசிக்கிறான் எப்படின்னு சொன்னா, அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய துர்வாரை கூட கஸ்தூரியை விட வாசமானது அப்படின்னு சொன்னா வாயை நார விடணுமா? எப்படி அந்த ஹதீஸை வழங்கணும்? அதுக்கே அல்லாஹ் தாலா ரொம்ப நேசிக்கிறான். அந்த நேசத்தினால பொருள் அதை அதை கவனிக்கவே மாட்டான், அந்த வாடை கூட அவனுக்கு அது பெருசா தெரியாது அப்படின்னு சொன்னா வாயை இன்னும் சுத்தமா வச்சிருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அதையாவது யோசிச்சு பார்த்தோமா நம்ம? எங்கேயுமே ஹதீதுல தடையே கிடையாது, நோன்பாளி வந்து பல்லு விளக்கக்கூடாது அப்படின்னு தடையே கிடையாது. ஆனா ஹதீதுகளை எடுத்து பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக்கு பண்ணுவது, அதாவது வாயை பல்லு துலக்குவது, வாயை துப்புரவு பண்றங்கிறத ரொம்ப நேசிக்கக்கூடியவராக இருந்தாங்க. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பல்லு விளக்குறது என்பது வாய்க்கு சுத்தமானது, இறைவனுக்கு ரொம்ப பொருத்தமானதுங்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு ரொம்ப பொருத்தமானது. நம்ம எப்பவுமே வாயை சுத்தமா வச்சுக்கணுங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, மனிதர்கள் எதுல எல்லாம் அருவருப்பு அடைகிறார்களோ அதுல மலக்குமார்களும் அருவருப்பு அடைகிறாங்க அப்படிங்கிறாங்க. எந்த ஹதீஸ்ல வருதுன்னா, வெள்ளப்புடு வெங்காயம் சாப்பிட்டுட்டு அது போன்றவைகளை சாப்பிட்டுட்டு நீங்க பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம், ஏன்னா மனிதர்களுக்கு எது பிடிக்காதோ அது மலக்குமார்களுக்கும் பிடிக்காதுங்கிறாங்க. அப்ப வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்வாடை வந்து மலக்குமார்களுக்கும் பிடிக்காது அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன இஸ்லாம் நாடுதுன்னா, வாயை எப்பவுமே நல்லா வச்சுக்கணும், துர்வாடை வராம பார்த்துக்கொள்ளணும், வாயை சுத்தம் பண்ணணும், அடிக்கடி பல்லு விளக்கணும் அப்படிங்கிறத இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தருதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த உம்மத்துக்கு கஷ்டமா போய்த்து, அதாவது கடமையாயிருமோ என்ற ஒரு பயம் மட்டும் எனக்கு இல்லை என்றால் அமர்த்துகும் பி சிவாக்கி இந்த குல்லி சலா, எல்லா தொழுகைக்கு முன்னாடியும் பல்லு விளக்குவது கட்டாயம் அப்படின்னு நான் ஆக்கியிருப்பேங்கிறாங்க. அதாவது அதை என்ன விரும்புறாங்கன்னா, அடிக்கடி பல்லு விளக்குங்க, அடிக்கடி பல்லு விளக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் மடியில் இருக்கும்போது, ஆயிஷா நாயகி மடியிலே இருக்கும்போது பேச முடியாத ஒரு சூழ்நிலைங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய சகோதரர் வந்து கையில மிஸ்வாக்கை வச்சுக்கிட்டு வர்றாரு. ஒரு குச்சியால பல்லு விளக்குவாங்க, அடிக்கடி பல்லு விளக்கிட்டு இருப்பாங்க. அதை கையில இருக்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பாக்குறாங்க, கையில இருக்கிற அந்த குச்சியை பாக்குறாங்க. அப்ப மனைவிக்கு தெரியுதே பாக்குறாரு. அப்ப வந்து அந்த குச்சியை வந்து பார்த்தோன்னே பல்லு விளக்கணும் அப்படிங்கிற ஆசை, அந்த நேரத்தில் கூட வாய் வாசமா இருக்கக்கூடாது, நம்ம பல்லு விளக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஆயிஷா நாயகி அதை வாங்கி ஒரு பக்கம் பல்லு விளக்கினா அடுத்த பக்கம் இருக்குமே இல்லையா, ஒருத்தர் பல்லு விளக்கினதை எடுத்து விளக்குறது இல்ல, அடுத்த பக்கம் இருக்குது இல்லையா, அந்த பக்கத்தை வந்து எடுத்து திணிக்கிறாங்க. அவருக்கு அதை மெண்டு கடித்து அந்த குச்சியினுடைய அந்த ஓரத்தை தும்பு மாதிரி ஆக்கி சப்பிட்டு அதுக்கு பிறகுதான் பல்லு விளக்குறது வழமை. அதை கடிக்க கூட அவருக்கு முடியாத ஒரு சூழ்நிலை.
ஆயிஷா நாய் இடத்துல நீட்டுறாங்க. ஆயிஷா நாய் அதை எடுத்து மெண்டு, மனைவி தானே, அவங்க மெண்டு வாயில வச்சு அதனுடைய ஓரத்தை கடித்து அப்ப மென்மையாக்கிட்டு திரும்ப நபி அவர்களுடைய வாயில துணிக்கிறாங்க. அவர் பல்லு விளக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல உயிர் பிரியுது. அது ஆயிஷா நாய் பெருசா சொல்லிக்குவாங்க, கடைசி என்னுடைய உமிழ்நீரும் அவருடைய உமிழ்நீரும் ஒன்று சேர்ந்தது அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்குவாங்க. அப்ப நபி அவர்கள் மரண தருவாயில் சக்கராத்தில் இருக்கும்போது கூட பல்லு விளக்க ஆசைப்பட்டாங்க. எனவே நோன்பாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் பல்லு விளக்காம இருந்து வாயை நார வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்து. அந்த ஹதீதை எப்படி வழங்கணும்டா, அதுக்கே இவ்வளவு சிறப்பா இருந்தா நல்லா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். நோன்பாளி தாராளமாக எந்த நேரத்திலும் பல்லு விளக்கி வாய் வாசம் இல்லாம துர்வாடை இல்லாம பார்த்து கொள்ளணும். இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருது. அதுதான் நமக்கு மக்களிடத்திலையும் ஒரு நல்ல ஒரு பண்பாக இருக்கும். சொல்லுவாங்க முஸ்லீம் அல்லாதவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அப்பா முஸ்லீம்கள்ட்ட நோன்பு நேரங்கள்ல நெருங்கவே முடியாது, வாய் அவ்வளவு நாறுது அப்படின்றாங்க இல்லையா? அது ஏன் அப்படி இருக்கணும்? அடுத்தும் எப்படி அருவருப்படைகிற அளவுக்கு நம்ம நடக்கணும்? இது ஒரு மார்க்கம், சுத்தமான ஆரோக்கியமான ஒரு மார்க்கத்தில் இருந்துகிட்டு இந்த ஒரு மூடக்கொள்கை நம்மகிட்ட வந்துடக்கூடாது. எப்பவுமே பல்லு விளக்கி வாயை வாடை இல்லாம துப்புரவா வச்சுக்கணும். இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு.